ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Jayganesh channel subscribers and viewers எல்லாருக்கும் ரொம்ப thanks. இந்த கோவிலை பற்றி சொல்லணுன்னா, மூர்த்தி சிறியது கீர்த்தி பெரியது, அதுதான் இந்த கோவிலுக்கு சிறப்பான வார்த்தையாக இருக்கும். இங்கே இருக்க மூலவர் ஒரு ஜான் உயரத்தில் 3 விரல் அங்குலத்தில் இருக்கார். இந்த மாதிரி ஒரு சிறிய திருவுருவத்தில் சுயம்புலிங்கமாக சிவபெருமான் எந்த கோவிலையும் பார்த்துருப்போமான்னு நம்ம தெரியல. கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வந்து இங்குள்ள சுயம்பு மூர்த்தியான சிவபெருமானை எல்லாரும் தரிசனம் பண்ணணும். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா, மாடம்பாக்கத்தில் அமைஞ்சிருக்க Dhenupureeswarar தான். ரொம்ப விசேஷமான பல சிறப்புகள் கொண்ட கோவில் இது. இது எப்படி போகிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த கோவில் ஈஸ்ட் தாம்பரத்துலேருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. தாம்பரம் வேளச்சேரி மெயின் ரோட்லேருந்து ராஜகீழ்ப்பாக்கம் போகிற வழியிலேயே Madambakkam ரோடு இருக்குது. அங்கே போனாலே நம்ம இந்த Dhenupureeswarar கோவிலை அடைய முடியும். இப்போ நம்ம கோவில் பக்கத்தில் வந்துட்டோம். அருள்மிகு ஸ்ரீ Dhenupureeswarar திருக்கோயில், Madambakkam. இந்த கோயிலை கட்டியவர் சுந்தர சோழன். பின்பு தேனுகாம்பாளையும் அங்குள்ள முன் மண்டபங்களையும் பிரதிஷ்டை செய்து கட்டியவர் பல்லவர்களால் கட்டப்பட்டிருக்குன்னு கல்வெட்டில் இருக்குது. அதற்கு பிறகு விஜயநகர பேரரசர்களால் இது பராமரிக்கப்பட்டு வந்திருக்கு. இதுதான் அந்த கோவிலோட திருக்குளம். இது கபில தீர்த்தம்னு அழைக்கப்படுது. இங்கே பங்குனி உத்திரம் போதெல்லாம் தெப்போற்சவம்லாம் நடத்துகிறாங்க. ஏன் இதுக்கு கபில தீர்த்தம் பேர் வந்ததுன்னா, இந்த கோவிலுக்கும் கபில முனிவருக்கும் சம்பந்தம் இருக்குது. அதனால் இந்த தீர்த்தம் கபில தீர்த்தம்னு அழைக்கப்படுது. 1000 வருடத்திற்கு மேல் பழமை வாய்ந்த சிவாலயம் இது. எண்ணற்ற சிறப்புகள் இங்கே அடங்கியிருக்கு. இங்கே உள்ள கல்வெட்டுப்படி இங்குள்ள இறைவனை சிற்றேரி ஆளுடைய நாயனார் என்றும் இறைவியை நம்பிராட்டியார் என்றும் அதை கல்வெட்டில் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த கோவிலில் அருணகிரிநாதர் இங்குள்ள முருகருக்கு திருப்புகழில் 2 பாடல் பாடியிருக்காரு. இந்த கோவிலை ஒட்டினா மாதிரியே பார்த்தீங்கன்னா பூக்கடைகள், அர்ச்சனைக்குரிய பொருட்கள்லாம் விற்கிறாங்க. நம்ம அதை வாங்கிட்டு போகலாம். இந்த கோவில் இந்து சமய அறநிலையத்துறைக்கு கீழே வருது. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா கோபுரம் கிடையாது. இதோட கட்டிடக்கலையே வேறு மாதிரி இருக்கும். அதே மாதிரி மூலவர் இருக்க அந்த விமானம் பார்த்தீங்கன்னா கஜபிருஷ்ட நிலையில் இருக்கும். அதாவது யானையோடைய பின்புறம், யானை உட்கார்ந்துருக்கும் போது அந்த பின்புறம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு தோற்றத்தில் இந்த தேனுபுரீஸ்வரரோட விமானம் அமைஞ்சிருக்கும். கோவில் மிகவும் பழமையான நல்ல பெரிய கோவிலாக இருக்குது. நிறைய சிற்ப வேலைப்பாடுகள்லாம் நிறைஞ்சிருக்கு. இந்த கோவில் கோபுரத்திற்கு நேர் எதிர்லேயே கொடிமரம் இருக்குது. இந்த கோவிலுடைய மூலவர் பெயர் Dhenupureeswarar, அம்பாள் Dhenugambal. இந்த கோவிலுடைய உற்சவமூர்த்தி சோமஸ்கந்தர். கோவிலுடைய தல விருட்சம் வில்வ மரம். இந்த கோவிலுடைய தீர்த்தம் கபில தீர்த்தம். இந்த கோவிலுடைய புராண பேர் பார்த்தீங்கன்னா மாடையம்பதி. இப்போ Madambakkam இருக்கு, முன்பு மாடையம்பதின்னு இருந்தது. இந்த கோவிலை பற்றிய கல்வெட்டுகள் இங்கே புத்தக வடிவில் அமைக்கப்பட்டிருக்கு பாருங்க. புத்தக வடிவில் திறந்த வடிவில் இருக்குது. இதுதான் பல்லவர்களால் கட்டப்பட்ட நந்தி மண்டபம், முன் மண்டபம்னு சொல்லலாம். இந்த மண்டபத்தில் எண்ணற்ற சிற்பக்கலைகள் அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு தூண்லேயும் ஒவ்வொரு சிற்பங்கள், ஒவ்வொரு கடவுளுடைய உருவங்கள் பொறிக்கப்பட்டிருக்கு. அதுவும் கடவுள் வித்தியாசமான நிலையில் இருக்கார். விநாயகர் வீணை மீட்டியபடியும், அப்புறம் முருகர் யானையில் அமர்ந்தபடியும், ஆஞ்சநேயர் இங்கே பஞ்சமுக ஆஞ்சநேயராக இருக்கார். அவருக்கு விசேஷமாக வெத்தலை மாலைலாம் சாத்தி வழிபாடெலாம் செஞ்சுருக்காங்க. தனி சன்னதி மாதிரி வச்சுருக்காங்க. மற்றொரு தூணில் ராமருடைய பட்டாபிஷேகம், அதில் சீதாதேவி மடியிலையும் ஹனுமன் ராமருடைய காலை தொட்டு வணங்குற மாதிரி இருக்குது. இந்த கோவிலில் விசேஷ வழிபாடாக நடக்கிறது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இந்த கோவில் தூணில் அமைஞ்சிருக்க சரபேஸ்வரருக்கு தான். விஷ்ணுவே இல்லைன்னு சொன்ன இரண்ய கசிபுக்கிட்டேருந்து பிரகலாதனை காப்பாற்றுறதுக்காக தூணுலேருந்து பிளந்துட்டு வந்த நரசிம்மரை சமாதானப்படுத்தி அவருடைய கோபத்தை தணிக்கிறதுக்காக சிவபெருமான் எடுத்த உருவம் தான் Sarabeswarar. இதில் 2 ரக்கைகளும் யாழி உருவமும் மனித உருவமும் பறவை உருவமும் கலந்திருக்கும். அந்த அரக்கனுடைய ரத்தம் பெருமாளுடைய உடம்புல பட்டு அவர் இன்னும் உக்கிரமானதுனால அவரை சாந்திப்படுத்துறதுக்காக சிவபெருமான் உருவம் எடுத்து தன்னுடைய ரக்கையாலையும் கால்களாலையும் அவரை சமாதானப்படுத்தினார். அவர் கோபத்தில் இருக்கும் பொழுது அவர் 18 நாள் சிவபெருமானை எதிர்த்து போரிட்டார். அப்புறம் அவரை சமாதானப்படுத்தி இயல்பு நிலைக்கு கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் நரசிம்மர் சரபேஸ்வரருக்காக 18 பாடல்களை பாடினார்ன்ற வரலாறு இருக்குது. சரபேஸ்வரருக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இங்கே சிறப்பான வழிபாடு நடைபெற்று வருது. நூற்றுக்கணக்கான மக்கள் இங்கே சரபேஸ்வரரிடம் குழந்தைக்காகவும் கடன் பிரச்சனைக்காகவும் வீடு, வேலை வாய்ப்பு, திருமணப்பேறு போன்ற பிரார்த்தனைகள்லாம் வச்சு அவர்களுடைய வேண்டுதல்கள்லாம் நிறைவேறி ஆனந்தமாக செல்கிறார்கள். அதற்கு சான்றாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இங்கு மக்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்குது. எல்லாருமே சரபேஸ்வரர்கிட்ட அதிகமான வேண்டுதல் வச்சு அவங்களோட பிரார்த்தனை நிறைவேற்றிக்கிறாங்க. Dhenupureeswarar கோவிலில் உள்ள சிறப்பம்சங்கள் என்னென்னு இப்போ பார்க்கலாம். ஒரு ஜான் உயரத்துலேயும் 3 விரல் அங்குலத்துலேயும் எங்கும் காணப்படாத உருவத்தில் இருக்க சிவபெருமானை சுற்றி ஒரு மாடம் மாதிரி அமைத்து அதற்கு மேலே நாகாபரணம் வைத்து வழிபட்டுட்டு வராங்க. சிவபெருமானுடைய திருமேனியில் பசு மிதித்த தழும்பும் கல்லடிப்பட்ட பள்ளமும் இன்றளவும் அந்த திருவுருவத்தில் காண முடியும். எல்லா கோவில்லையும் தட்சிணாமூர்த்தி ஆலமரத்துக்கு அடியில் இருந்து அருள்பாலிப்பார். இங்கே ஆலமரத்துக்கு அடியில் இல்லாமல் தட்சிணாமூர்த்தி தனியாக இருக்கார். தட்சிணாமூர்த்தியை பார்த்துட்டு வரும்பொழுது வலஞ்சுழி விநாயகர் இருக்கார், வள்ளி தேவசேனா சமேத சிவசுப்பிரமணிய சுவாமி இருக்காங்க.
இந்த சுப்பிரமணிய சுவாமிக்கு தான் அருணகிரிநாதர் இங்கே வந்து 2 திருப்புகழை பாடியிருக்காரு. அப்புறம் பிரம்மா, சண்டிகேஸ்வரர், துர்க்கை அம்மன். துர்க்கை அம்மன் இங்கே கையில் கிளியோடு இருக்காங்க. அது இந்த கோவிலுடைய சிறப்பம்சம். அடுத்தது இங்கே வடுக பைரவர் இருக்கார். எல்லா பைரவருக்கும் நம்ம மலர் மாலை, எலுமிச்சை மாலை, வடை மாலையெல்லாம் சாத்திருப்போம். ஆனால் வந்து இங்கே இருக்க வடுக பைரவருக்கு திராட்சையால் மாலை சாத்துறாங்க. அது ஒரு சிறப்பம்சமாக இருக்குது. அப்புறம் வெள்ளை பூசணியில் விளக்கு ஏற்றுறாங்க. இந்த கோவிலில் Sarabeswarar க்கு பூஜை நடக்கும் பொழுது உற்சவரான சோமஸ்கந்தர் புறப்பாடும் இங்கே நடைபெற்று வருது. இப்போது இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு நம்ம பார்க்கலாம். ஒரு முறை கபில மகரிஷி சகரன்கிறவரோட மகனை சபிச்சிட்டாரு. அப்போது வந்து அந்த சாபம் அவங்களோட தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்து வந்துட்டே இருந்தது. ஒரு முறை வசிஷ்டரோட ஆலோசனைப்படி அந்த சகரன் குலத்தில் வந்த பகீரதன் அப்படிங்கிறவர், பகீரதன் வந்து கங்கையை ஆகாயத்துலேருந்து பூமிக்கு கொண்டு வந்தவர். நம்ம வந்து ஒரு வார்த்தை கூட சொல்லுவோம், ஏதாவது ஒரு முயற்சி பண்ணோன்னா பகீரத பிரயத்தனம் சொல்லிட்டு, அந்த அளவுக்கு பகீரதன் பிரயத்தனம் பண்ணி ஆகாயத்தை பூமிக்கு கொண்டு வந்தவர். அவர் வந்து அதன் மூலமாக அவர் குலத்தில் இருந்த சாபத்தெல்லாம் நீக்கிக்கிட்டாரு. ஆனால் அவங்கள சபிச்சிட்டோமேன்ற ஒரு வருத்தத்தில் சகரனோட குலம் பாதிக்கப்பட்டதை உணர்ந்து இதுக்கு சிவபூஜை செய்து சாப விமோச்சனம் அடையலான்னு சொல்லிட்டு சிவலிங்கத்தை இடது கையால் வச்சுக்கிட்டு வலது கையால் அர்ச்சனை பண்ணி பூஜை செஞ்சார். சிவலிங்கத்தை இடது கையில் வச்சு பூஜித்ததுனால அவருக்கு முக்தி கிடைக்காம போச்சு, சாப விமோச்சனம் கிடைக்கல. சிவபெருமான் அவர் முன் தோன்றி வழக்கத்திற்கு மாறாக சிவலிங்கத்தை இடது கையில் வச்சு பூஜை பண்ணதுனால அவருக்கு மீண்டும் ஒரு பிறவி கொடுத்தார். அதுதான் வந்து பசுவாக பிறவி எடுத்தார். அவர் பசுவாக வந்து பூஜித்ததுனால தான் அவருக்கு பேர் வந்து Dhenupureeswarar என்ற நாமம் சிவபெருமானுக்கு வந்தது. நம்ம காமதேனுன்னு சொல்லுவோம் இல்லையா பசுவை, காமதேனு வடிவத்தில் வந்து பால் பொழிந்து சிவபெருமானை பூஜித்ததுனால சிவபெருமானுடைய நாமம் Dhenupureeswararனு ஆனது. பசு வடிவில் வந்த கபில முனிவருக்கு முக்தி கொடுக்க விரும்பி சிவபெருமான் மாடையம்பதிங்கிற கிராமத்தில் ஒரு மண்ணில் புதையுண்டு கிடந்தார். அப்பொழுது பசு வடிவத்தில் இருக்க கபில முனிவர் இங்கு சிவபெருமான் இருப்பதை உணர்ந்து தன்னுடைய ஞானத்தால் தானாக வந்து அந்த இடத்துல பால் சொரிய ஆரம்பித்தார். அப்போது வந்து அதை பார்த்த ஒரு பசுவை மேய்ப்பவன் இங்கே வந்து பசு தானாகவே பால் சொரியுதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கல்லை தூக்கி அடிச்சும் பசு வந்து அங்கேருந்து நகராமல் பால் பொழிஞ்சிட்டே இருந்தது. திரும்பவும் அந்த மாடு மேய்க்கிற பெரம்பால் தூக்கி அடிக்கும் பொழுது அந்த மாட்டுடைய மடிப்பகுதியில் அந்த பெரம்பு பட்டு அந்த மாட்டுக்கு காயம் ஏற்பட்டது. அது வலி தாங்க முடியாமல் தன்னுடைய கால்களால் அங்கே இருந்த சிவலிங்கத்தை உதச்சிட்டு அங்கேருந்து நகர்ந்து ஓடிடுச்சு. அது காயம் பட்டு அந்த ரத்தம் வந்ததுனால அந்த பக்கத்தில் இருந்த ஏரி எல்லாமே ரத்த குளமாக மாறிடுச்சு. ஊர் மக்கள்லாம் அதை கண்டு பயந்து அங்கேருந்து ஓடி வந்து இங்கே இருந்த சிவபெருமானை பார்க்கும்பொழுது சிவபெருமான் அசரீரியாக தோன்றி நான் கபில முனிவருக்கு முக்தி கொடுக்க தான் இந்த திருவிளையாடலை செஞ்சேன்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது எல்லாருக்கும் அப்போ தான் வந்து ஒரு பயம் நீங்கிடுச்சு. அதுக்கப்புறம் இதே விஷயத்தை எடுத்துகிட்டு போய் அங்குள்ள மன்னரிடம் போய் மக்கள் முறையிட்டார்கள். மன்னருக்கும் இங்கே நடந்த விஷயம் அவருடைய கனவுல வந்ததுனால அவரும் உடனே இங்கே வந்து மாடையம்பதிக்கு வந்து இங்குள்ள சிவபெருமானை வெளியில் எடுத்து அங்கே அவருக்கு ஒரு கோவிலை எழுப்பினார் சுந்தர சோழ மன்னர். அதற்கு பின்பு வந்த பல்லவ மன்னர்கள் இந்த கோவிலில் மேலும் திருப்பணி செய்து இங்கு மண்டபங்கள்லாம் எழுப்பி அம்பாளை பிரதிஷ்டை பண்ணி இந்த அம்பாளுக்கு Dhenugambal ன்ற பெயரையும் வச்சாங்க. இந்த கோவில் 1000 வருடத்திற்கு மேல் பழமையான கோவிலுங்கிறது இங்குள்ள கல்வெட்டுகளும் இங்குள்ள சிற்பக்கலையும் இந்த கோவிலோட கட்டடக்கலையும் பார்க்கும்போது நமக்கு நல்லா தெரிய வரும். நல்ல பெரிய கோவில், சுற்றி வில்வ மரங்கள், நிறைய நந்தவனங்கள்லாம் அமைச்சிருக்காங்க. இவர் தான் வந்து வன்னி மரத்தடி விநாயகர். பொதுவாகவே வன்னி மரத்து விநாயகர் ரொம்ப விசேஷமானவர். அரச மரம், வன்னி மரம் இதெல்லாம் வந்து விநாயகருக்கு மிகவும் பிடித்தமான இடம். இங்கே வந்து வன்னி மரம், வேப்ப மரம் ரெண்டும் சேர்ந்து வளர்ந்துருக்கு. வன்னி மரம் நல்ல பெரிய மரமாக இருக்குது. வன்னி மரம், வில்வ மரம் இதுக்கெல்லாம் வந்து விருட்ச சாஸ்திரப்படி கேட்குற சக்தி உண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வன்னி மரத்தடி விநாயகரை வழிபட்டு நம்ம வேண்டுதலை வன்னி மரத்துக்கிட்ட சொல்லி நம்ம ஒரு 7 முறை வலம் வரும் பொழுது நம்மளுடைய பிரார்த்தனைகளை கண்டிப்பாக அந்த வன்னி மரத்து விநாயகரும் அந்த விருட்சமான வன்னி மரமும் நமக்கு கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுக்கும். வில்வ மரத்துக்கும் இதே மாதிரி தான் நம்மளுடைய பிரார்த்தனையை வில்வ மரத்துக்கிட்ட வைக்கலாம். அடுத்தது எல்லாம் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக பக்கத்துலேயே பிரசாத ஸ்டால் இருக்குது கோவிலுக்குள்ளேயே. அங்கே எல்லா விதமான பிரசாதமும் வச்சுருந்தாங்க. நாங்கள் மார்னிங் டைம் போயிருந்ததுனால நல்ல வெயில். நாங்கள் போன அன்றைக்கி ஸ்ரீராம நவமி, அதனால் பெருமாள் கோவிலில் நல்ல கூட்டமாக இருக்கும். நாங்கள் பெருமாள் கோவிலுக்கும் போயிட்டு அங்கேயே இருக்க பக்கத்துலேயே இருக்க பெருமாள் கோவில் கோதண்டராம சுவாமி கோவில், அதுக்கும் போயிட்டு பக்கத்துலேயே இருக்க சிவன் கோவிலான இந்த Dhenupureeswar கோவிலையும் தரிசிக்க வந்தோம். நல்ல தரிசனம் கிடச்சிது. எப்போவுமே விசேஷ நாட்களில் முக்கியமான நாட்களெல்லாம் பார்க்கும்போது நமக்கு சிவபெருமான் கண்ணுக்கே புலப்பட மாட்டார். அதுவும் இங்கே இருக்க சிவபெருமான் ஒரு ஜான் அடி உயர உள்ளவர். அதனால் நம்ம இந்த மாதிரி சாதாரண நாட்களில் இந்த கோவிலுக்கு வரும்பொழுது சிவபெருமானை ரொம்ப பக்கத்தில் இருந்து நல்லா கண்ணால் பார்த்து கண் குளிர தரிசிக்க முடியும். நீங்களும் இந்த மாதிரி கோவிலுக்கு ஃபஸ்ட் டைம் போகிறீங்கன்னா சாதாரண நாட்களில் போய் முதல்ல பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா விசேஷ நாட்களில் போகலாம். எல்லாரும் போய் கண்டிப்பாக தரிசனம் பண்ண வேண்டிய கோவில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.